கருங்கல்லிலே வளரும் கண்மணி நீ சொல்லம்மா ஒரு நல்ல செய்தியை, வெள்ளம் போல் இனிக்கும் வாழ்வினை எங்கள் செல்வமே நீ தர வேண்டுமே. தானாய் வந்த தயாபரியே வீணான பொழுது என்று இல்லை நீயே. தானாய் வந்த தயாபரியே வீணான பொழுது என்று இல்லை நீயே. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. தொட்டுத்தான் சிலை வடிக்கணும் தொடாமலே வளரும் மாயம் கூறமா. தொட்டுத்தான் சிலை வடிக்கணும் தொடாமலே வளரும் மாயம் கூறமா. தோகை மயிலே எங்கள் தோகை மயிலே வாகை சூடி வாழுமாறு வாழ்த்து எங்களை. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. ஒத்தையடி பாதை வழியே ஓயாமல் நடந்து வந்து உன்னை வணங்கினோம். ஒத்தையடி பாதை வழியே ஓயாமல் நடந்து வந்து உன்னை வணங்கினோம். தேவி துர்க்கையே எங்களை ஆளும் துர்க்கையே தேடி வந்து அருளை தரும் சுயம்பு துர்க்கையே. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. தான் என்ற அகந்தை அழிப்பாய் இனி தரிக்குமா எங்களிடத்தில் துன்ப வினைகளே. தான் என்ற அகந்தை அழிப்பாய் இனி தரிக்குமா எங்களிடத்தில் துன்ப வினைகளே. போதுமென்றே சொல்ல முடியலே உந்த நண்பை எங்களுக்கு ஏனோ தெரியலே. போதுமென்றே சொல்ல முடியலே உந்த நண்பை எங்களுக்கு ஏனோ தெரியலே. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. நாங்கள் வாழ்வது நீ போட்ட பிச்சையே அதை மறக்காமல் வாழ நீயும் தரணும் அருளையே. நாங்கள் வாழ்வது நீ போட்ட பிச்சையே அதை மறக்காமல் வாழ நீயும் தரணும் அருளையே. பூமி தன்னில் பிறந்தே விட்டோம் மீதி உள்ள காலம் வரையில் உன்னை வணங்கியே. கழியனும் தாயே கருணை கொள்ளம்மா பழி பாவம் சேராமல் பார்த்து கொள்ளம்மா. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை. வெள்ளம் போலே இனிக்கும் வாழ்வினை தரணுமே தரணுமே எங்கள் துர்க்கையே. கல்லிலே வளரும் கண்மணி சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை, இன்று சொல்லம்மா நீ ஒரு நல்ல செய்தியை.